கள்ளக்காதலை ஜாதகம் பார்த்து கண்டுபிடிக்கலாமா? ஒரு குடும்பத்தில் ஒருவர் செய்யும் தவறு அவரது ஒட்டுமொத்த குடும்பத்தையே சின்னாபின்னமாக்கி விடுகிறது. இப்படி தடமாறி போகும் அமைப்பில் உள்ள ஜாதக அமைப்புகள் பற்றி சிலவற்றை பார்க்கலாம். திருமணத்துக்கு ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது இரண்டு விஷயங்களை முக்கியமாக கவனிப்பார்கள். ஒன்று செவ்வாய், மற்றொன்று ராகு கேது. செவ்வாய் லக்னத்துக்கு ரெண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் அதை குற்றமாக தோஷமாக கூறுகின்றார்கள். ராகு கேதுக்கள் லக்னம் ரெண்டு ஏழு எட்டில் இருந்தால் அதையும் ஒரு தோஷமாக குற்றமாக கூறுகின்றார்கள். இந்த இடங்கள் எல்லாம் காதல் சுகத்தையும் குடும்ப தாம்பத்திய சுகத்தையும் இல்லற வாழ்க்கையையும் குறிக்கும் இடங்களாகும். செவ்வாய் ஏழு எட்டில் இருந்தால் காதல் உணர்வு அதிகம் காணப்படும். இதற்கு இணையாக அந்த ஜாதகருக்கு ஈடு கொடுக்கும் வகையில் இல்லத்துணை அமைய வேண்டும் என்ற நோக்கில்தான். அதேபோல் காதல் உணர்வு அதிகமுள்ள ஏழு எட்டில் செவ்வாய் உள்ள ஜாதகமாக பார்த்து சேர்த்தார்கள். ஏழாம் இடம் காதலை காமத்தை நிர்ணயிக்கும் இடம். இதை களத்திர ஸ்தானம் என்றும் சொல்வார்கள். இந்த இடம் இந்த இடத்தின் அதிபதி பலம் பெறுவது, நீச்சமடையாமல் இருப்பது முக்கியம். இந்த இடத்தை வைத்துத்தான் ஒருவரது நடத்தை, ஆசை, விருப்பம், காதல் ஈடுபாடு போன்றவற்றை அறிய முடியும். குரு போகக்காரகன், சுக்கிரன் காமகாரகன். இந்த இருவரும் இணைவது பார்ப்பதில் நல்லதும் கெட்டதும் இருக்கின்றது. இந்த இரண்டு கிரகங்களுக்கும் பாவக்கிரக பார்வை நீச்ச சேர்க்கை ஏற்பட்டால் ரகசிய உறவுகள் ஏற்படலாம். எட்டாம் இடத்தில் குரு அல்லது சுக்கிரன் இருப்பதால் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுடன் காதல் கொள்வதற்கான, கள்ளக்காதல் ஏற்படுவதற்கான சூழல் ஏற்படுகின்றது. ஜாதகத்தில் நான்காவது இடம் சுகஸ்தானம். எல்லா விதமான சுகங்களுக்கும் இந்த இடம்தான் முக்கியம். இந்த இடம் இந்த இடத்தின் அதிபதி பலம் பெற்று இருந்தால் காதல் சிறப்பாக நடக்கும். பெண்கள் ஜாதகத்தில் நான்காம் இடம் கற்புஸ்தானம், ஒழுக்க நெறியை பற்றி சொல்லும் இடம். நான்காம் இடம் நான்காம் அதிபதி பலமாக இருந்தால் ஒழுக்கம் தவறாத காதல் நெறி, அதாவது ஒழுக்கம் தவறாத காதல், நெறி தவறாத வாழ்வு அமையும். நான்காம் வீட்டில் பாவக்கிரகங்கள், நீச்சக்கிரகங்கள், தீய கிரகங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் கூடா நட்புகள் தேடி வரும்.
ஐந்தாம் இடம் காதலை குறிக்கும். இங்கு காதல் என்பது எப்படிப்பட்ட காதல் என்பதை ஐந்தாம் இடம் மூலம் பார்க்க முடியும். ஏழாம் இடம் காதலை காமத்தை நிர்ணயிக்கும் இடம். இதை களத்திரஸ்தானம் என்றும் சொல்வார்கள். இந்த இடம் இந்த இடத்தின் அதிபதி பலம் பெறுவது, நிச்சயம் அடையாமல் இருப்பது முக்கியம். இந்த இடத்தை வைத்துத்தான் ஒருவரது நடத்தை, ஆசை, விருப்பம், காதல் ஈடுபாடு போன்றவற்றை அறிய முடியும். இந்த இடத்தில் பாவ கிரகங்கள், நீச்ச கிரகங்கள் அறவே இருக்கக்கூடாது. கூடுமானவரை இந்த இடம் எந்த கிரகமும் இல்லாமல் இருப்பது விசேஷம். சனி சந்திரன் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை, நட்சத்திர சாரம், சனி வீட்டில் சந்திரன், சந்திரன் வீட்டில் சனி, சனி சந்திரன் நீசம் போன்ற அமைப்புகள் ஜாதகத்தில் இருந்தால் அப்படிப்பட்டவர்கள் சுலபமாக மனதை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். புகழ்ச்சிக்கு மயங்குவார்கள். சபல புத்தி, சஞ்சல புத்தி மனம் இருக்கும். அதாவது சனி சந்திரன் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை, நட்சத்திர சாரம், சனி வீட்டில் சந்திரன், சந்திரன் வீட்டில் சனி, சனி சந்திரன் நீசம் போன்ற அமைப்புகள் ஜாதகத்தில் இருந்தால் அப்படிப்பட்டவர்கள் சுலபமாக மனதை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். புகழ்ச்சிக்கு மயங்குவார்கள். சபல புத்தி, சஞ்சல மனம் இருக்கும். ஆண்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு அல்லது கேது இருந்து பத்தாம் இடத்தில் புதன் இருந்தால் வயதில் மூத்த காதலி அமைவார். ஏழாம் வீட்டில் நீச்ச கிரகம் இருந்தால் சபல புத்தி உண்டாகும். ஏழாம் வீட்டில் சனி கிரகம் அதாவது சனி சுக்கிரன் இருந்தால் ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிந்த பெண்ணின் தொடர்புண்டாகும். லக்னத்துக்கு ஏழு எட்டில் ராகு கேது உள்ள ஜாதகத்துடன் அதே சமதோஷமுள்ள ஜாதகத்தை சேர்ப்பதன் மூலம் அவர்களின் ஆசைகள் உணர்ச்சிகள் ஒத்து போகின்றன. இருவருக்கும் சரிபாதி இன்பம் கிடைக்கிறது. தோஷமுள்ள ஜாதகங்கள் சேராமல் ஒருவருக்கு மட்டும் தோஷம் இருந்து மற்றவருக்கு தோஷம் இல்லாதிருந்தால் காதல் சுகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் போய் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விடுகிறது. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துக்குடையவர்கள் அதிக பலம் பெற்றிருந்தாலோ ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டிலேயே இருந்தாலோ தீய செயல்கள் செய்ய அஞ்சவும் மாட்டார்கள், அதற்கு வெட்கப்படவும் மாட்டார்கள். ஜாதகத்தில் பாதகம் செய்யும் கிரகம் அதிக பலம் பெற்றால் ஜாதகரை தீய எண்ணங்கள் தீய செயல்கள் என அலக்களிக்கும். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவர்கள் பாதகாதிபதியுடன் இணைந்து அதற்குரிய தசாபுக்தி நடந்தால் தீயதை செய்ய சிறிதும் தயக்கம் காட்ட மாட்டார்கள். இவர்கள் பெரும்பாலும் சிறையில் தான் காலத்தை கழிப்பார்கள். ஜாதகத்தில் முக்கிய கிரகங்களாக கருதப்படும் லக்னாதிபதி, ராசி அதிபதி, திரிகோணாதிபதிகள் நீசம் பெற்றாலும் ராகு கேதுவுடன் சேர்ந்து அதற்குரிய தசாபுக்தியை நடந்தாலும் மனத்துணிவுடன் தவறான பாதையில் செல்வார்கள். பின் காலம் கடந்து வருந்துவார்கள். இத்தகைய கிரக அமைப்புகள் கொண்டவர்கள் ஒன்றாக சேரும்போதுதான் கூட்டு கொள்ளை, கொலை போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். ஆண் பெண் என எந்த ஜாதகமாக இருந்தாலும் விருச்சிக ராசியில் செவ்வாய் இருந்தால் காதல் வேட்கை வெறி பிடித்திருக்கும். அதே விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருந்தால் காதலுக்காக கொலை செய்யவும் துணிவார்கள். அதே விருச்சிக ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்து விட்டால் காதல் வேட்கை, அதாவது அந்த வெறி தீவிரமாக இருக்கு. இத்தகைய ஜாதகக்காரர்கள் காதல் வேட்கையை தீர்த்து கொள்ள எந்த எல்லை வரை போகவும் தயங்க மாட்டார்கள். கற்பழிப்பு, கொலை, கடத்தல் என எதையும் செய்வார்கள். தம் வெறி அடங்குறதுக்காக இதெல்லாம் செய்வார்கள். குரு மற்றும் சுக்கிரன் இவை இரண்டும் இணைந்து பாவக்கோளை பார்த்தால் அல்லது நீச்ச சேர்க்கை ஏற்பட்டால் கமுக்கமான கள்ள உறவுகள் அந்த ஜாதகக்காரருக்கு ஏற்படலாம். லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்தில் குரு அல்லது சுக்கிரன் இருந்தால் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுடன் காதல் கொள்வதற்கான கள்ளக்காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பெண்களின் ஜாதகத்தில் நான்காம் வீட்டில் பாவக்கோள்கள், நீச்ச கோள்கள், தீய கோள்கள் இருந்தாலும் பார்த்தாலும் கூடா நட்பு என்கிற கள்ளக்காதல் தேடி வரும். ஆண் ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு அல்லது கேது இருந்து பத்தாம் இடத்தில் புதன் இருந்தால் தன்னை விட வயதில் மூத்த பெண்ணுடன் உறவில் இருப்பார்.